எல்லா புகழும் இறைவனுக்கு. பொதுவாகவே அந்த காலகட்டங்களில் நான் படித்த வரலாறில் நான் பார்த்த விஷயம், நான் படித்து தெரிஞ்சிட்ட விஷயம், ஆரம்ப காலகட்டங்களில் வந்து பொதுவாகவே எல்லா நாட்டிலையுமே இந்த கலாச்சாரம் இருந்திருக்கு. அதாவது இந்த நாடோடிகள் மாதிரி ஒரு கோடீஸ்வரன் வீட்டில், ஒரு பணக்காரன் வீட்டில், ஒரு ஆண்டைங்க வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா நாடகம் போடுறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும், டான்ஸ் போடுறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்கும், நையாண்டி ஷோ இந்த மாதிரியான பல விஷயங்கள் நடக்கும். அதில் காமெடியாக ஒரு கதாபாத்திரம் இருக்கும், கவர்ச்சியான ஒரு கதாபாத்திரம் இருக்கும், கதாநாயகனாக ஒரு கதாபாத்திரம் இருக்கும். இது வந்து அரபு கலாச்சாரங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா லெபனான் நாட்டை சேர்ந்தவங்க வந்து பண்ணுவாங்க. பெரிய பெரிய கோடீஸ்வர அரபுகளுடைய விசேஷங்களில் வந்துட்டு கவர்ச்சி நடனம் போடுவாங்க. இது பண்டைய காலத்துலேருந்தே இந்த கலாச்சாரம் இருந்திருக்கு. ஸோ இவங்க தான் வந்து படிப்படியாக பல கண்டங்களுக்கு பல நாடுகளுக்கு போயிருந்துருக்கிறாங்க. அதே மாதிரி எகிப்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலாச்சாரங்கள் நிறைய இருக்குது, லெபனானில் இருக்குது. இன்றைக்குமே இப்போ வரைக்குமே வந்து பல பிரபலமான பாடகிகள் இல்லை மஸ்ரிலையும் இருக்கிறாங்க. அதான் மஸ்ரி எகிப்துலேயும் இருக்கிறாங்க, லெபனான்லேயும் இருக்கிறாங்க, சிரியா, இன்னும் மற்ற பல நாடுகளில் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய பெரிய வீடுங்களில் இல்லங்களில் கல்யாணம் நடக்குது அப்படின்னா இவங்க போய் நின்று கூத்தாடுவாங்க, டான்ஸ் போட்டு ஃபங்க்ஷனை சிறப்பிச்சுட்டு மது மாது எல்லாமே நடக்கும் அந்த இடத்துல. நம்ம வடிவேல் காமெடியில் வர்ற மாதிரி விழாவை சிறப்பிச்சுட்டு அவங்கெல்லாம் போயிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுக்கப்படும், ஒரு பெரிய தொகை வந்துட்டு அவங்களுக்கு கொடுப்பாங்க, அன்பளிப்புங்கிற பேரில் கொடுப்பாங்க. எல்லா A to Z எல்லா காரியமும் அந்த ஃபங்க்ஷனில் அன்றைக்கி நடக்கும். காரணம் வந்துட்டு அவங்க அந்த அளவுக்கு கோடீஸ்வரனாக இருப்பாங்க, பணக்காரங்களாக இருப்பாங்க. அப்படி சம்மந்தமே இல்லாமல் பேசுகிற மாதிரி உங்களுக்கு தெரியும். கிட்ட 2 நிமிஷம் பேசியாச்சு. சமீபத்தில் ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தா, ரஜினிகாந்த், அட்லியோடைய பொண்டாட்டி, இன்னும் பல செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து அம்பானியோடைய மகன் கல்யாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா, இதாவது உறுதியான கல்யாணமாக என்னன்னு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னே ப்ரீ வெட்டிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷோ ஒன்று நடத்தியிருந்தார். அதுலேயுமே வந்துட்டு பல பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கல்யாணத்தில் மிகப்பெரிய பிரபலம் ஜான்சினா அவரும் வந்து கலந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்தியாவுடைய பிரபலம் ஷாருக் கான், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ரஜினிகாந்த், அட்லி இவங்கெல்லாம் வந்து கலந்துட்டு இருக்கிறாங்க. கல்யாணத்துக்கு போனோமா 2500 ஃபுட் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, வெரைட்டிஸ் 2500 வெரைட்டிஸ். அது என்ன மாதிரி வெரைட்டிஸ் இருக்கும்னு எனக்கு தெரிய வரல, நான் அதை பார்க்கல. ஆனால் 2500 வெரைட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எத்தனையோ ஆயிரம் கோடி சாப்பாட்டுக்கு மட்டுமே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அவர்கிட்ட இல்லாத காசா அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு ஒரே வார்த்தை கேட்டுருவீங்க. போன மாதம் தான் நம்மளுடைய ரீசார்ஜ் காசு எல்லாம் ஏற்றி விட்டாங்க. 290 ரூபாய்க்கு ரீசார்ஜ் நான் பண்ணேன். இப்போ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 360 ரூபா 350 ரூபாய்க்கு வந்து போச்சு. ஸோ இந்த காசெல்லாம் எங்கே போச்சுன்னு இப்போ தான் தெரியுது. அம்பானி வீட்டு கல்யாணத்தில் லம்பாடி லுங்கி கிழிஞ்சு போச்சு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு. ரஜினிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸ் ஒன்று போடுறாரு. அட்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய பொண்டாட்டியை கூப்பிட்டு போயிட்டு ஜாக்கெட்லலாம் என்னமோ எழுதி வச்சுட்டு திறந்து காட்டுறாரு. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம தமிழ் ஆட்கள் வந்துட்டு இந்த அளவுக்கு தரம் குறைஞ்சி போவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. கல்யாணத்துக்கு எல்லா பிரபலங்களையும் கூப்பிட்ருக்குறாங்க. போனோமா வந்தோமா சாப்பிட்டோமா 110 ரூபாய்க்கு கவரை வாங்கினோமா கிளம்புனோமான்னு இல்லாமல் அந்த கல்யாணத்தில் என்ன டான்ஸ் வேண்டி கிடக்குது? ஐயா ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் இங்கே என்னென்ன மாதிரிலாம் பாட்டு எழுதுகிறாங்க. குட்டி சோத்தை திரும்பி பார்த்தா உசுரை கொடுக்க கோடி பேருன்னு அந்த மாதிரி கௌரவமாக படுத்தின நம்ம தமிழ் ஆட்கள் மூஞ்சில எல்லாத்தையும் சாணியை கரைச்சி ஊற்றுற மாதிரி இவர் போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு அந்த ஃபங்க்ஷனில். போகிறதுக்கு மாப்பிள்ளை அவர் குடிக்கிறது இல்லைன்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. ஸோ குடிச்சிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அமிதாப் பச்சனுடைய காலில் போயிட்டு விழ போகிறாரு, அவர் தடுக்கிறாரு. இதெல்லாம் என்ன, ஏற்கனவே ஒரு மங்கி காலில் விழுந்த கதையெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போவே இவரை சங்கி சங்கிங்கிற மாதிரி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. இந்த கல்யாணத்தில் போய்ட்டு ரஜினிகாந்த் அவருக்கு என்ன ஒரு மரியாதை இருக்குது? கலைஞர் இருந்த வரைக்கும் அவர் வந்துட்டு எந்த அளவுக்கு எந்த விழாவில் கலந்துக்கிட்டாலும் ரஜினிகாந்தோட சேர்ந்து தான் போவார். ஒரு ஃபங்க்ஷனில் போயிட்டு ரஜினிகாந்த் வந்து டான்ஸ் போடுறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான். அப்போ இவரை இனிமேல் சாதாரணமான ஒரு மனுஷனாக பாருங்கள் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வந்தது. ஏன்னா இவரை மிகப்பெரிய உச்சத்தில் கொண்டு வச்சு இவர் இந்த மாதிரி தர லோக்கலில் இறங்கிலாம் டான்ஸ் போடுவார் அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. தர லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா அதான் இவர் ட்ரெஸ்ஸுக்கும் இவர் ஆள் இருக்கிறதுக்கும் நம்ம ஓமகுச்சி நரசிம்மன் டான்ஸ் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இவர் எந்த மாதிரியான டான்ஸை நம்ம சினிமாவில் பார்க்குறோம். சமீபத்தில் வெளியே வந்த ஜெயிலரில் காவாலா பாட்டுக்கு 2 சீன் வந்தாலும் செம்ம குத்து குத்துட்டு போயிருப்பார். அந்த ரஜினிகாந்தா இந்த ரஜினிகாந்த் அப்படின்னு கடைக்கோடி ரசிகன் கேட்குற அளவுக்கு பங்கம் பண்ணிட்டு போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அம்பானி வீட்டு கல்யாணம் அப்படிங்கிறதுனால ரஜினிகாந்த் ஆடி இருக்கிறாரு, இல்லைன்னா வேறு எந்த கல்யாணத்திலும் ரஜினிகாந்த் ஆட மாட்டார் அப்படிங்கிற ஒரு கருத்தும் போய்கிட்டு இருக்கு. இல்லை தலைவர் ரொம்ப ஜாலி மூடில் இருந்தால் இப்படி தான் செய்வார். இதே ஜாலி மூடு எனக்கு தெரிஞ்சு 40-45 வருஷமாக ரஜினிகாந்தை தோளில் தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கிறானே ரசிகன், அவனுடைய கல்யாணத்தில் போயிட்டு ரஜினிகாந்த் இந்த டான்ஸ் ஆடுவாரா?
இவர் மேலே உசுரையே வச்சுக்கிட்டு இருக்கிற ரசிகர்கள் எத்தனை ஆயிரம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, உலகம் முழுக்க இருக்கிறாங்க. அந்த ரசிகர்களுடைய கல்யாணத்துக்கு இவர் போவாரா? இந்த கல்யாணத்தில் போய் ஆடுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவர் ஆடுறது அடுத்த பேச்சு. அந்த கல்யாணத்துக்கு முதல்ல இவர் போவாரா? அந்த வீட்டில் போய் உட்காந்து ஒரு வேளை சாப்பிடுவாரா? ஒருவேளை அந்த வீட்லேயும் 2500 வகை உணவுகள் தயாரித்தா இவர் போய் சாப்பிடுவாரோ? அப்போது தன்னை இவ்வளோ தூரம் கொண்டுட்டு வந்த வச்ச ரசிகனுடைய வீட்டுக்கு, அவங்களுடைய ஃபங்க்ஷனுங்களுக்கு, அவங்களுடைய விழாவுக்கு இவர் போக மாட்டார். அம்பானி மாதிரியான கோடீஸ்வரன் வந்துட்டு கூப்பிட்டா இவர் போய் அந்த வீட்டில் கல்யாணத்தில் ஆடுவார். அதுவும் யார் யாரோட போயிருக்கிறாரு? மருமகன், மகள், பேரன், லதா ரஜினிகாந்த். இதில் வந்துட்டு தனுஷை ஏன் கூப்பிட்டு போகல, ஐஸ்வர்யாவை ஏன் கூப்பிட்டு போகல அப்படின்னு தெரிய வரல. அதுக்கு பின்னாடியும் கூட ஏதாவது ஒரு காரணம் வச்சுருப்பாங்க. இதை நான் போகிற போக்கில் வந்துட்டு ஒரு வாரத்து ஒரு 2-3 நாள் இருக்கும் அந்த வீடியோ பார்த்தேன் சோஷியல் மீடியாவில். ரஜினி ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்து பேசிகிட்டு இருந்தாங்க. தலைவர் ஜாலி மூடில் சூப்பராக டான்ஸ் போட்டார். அந்த விழாவையே வந்து பார்த்தீங்கன்னா விழா எலும்பு சிறப்பிக்கிற அளவுக்கு இவர் தான் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய தலைவர்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறமா நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் யோசித்து பார்த்தேன், இதுவே ஒரு சராசரியான ஒரு ரசிகனுடைய வீட்டுக்கு போயிட்டு ரஜினிகாந்த் சாப்பிட்ருவாரா, ரஜினிகாந்த் போய் டான்ஸு போட்டுடுவாரா? அதே மாதிரி சக செலிபிரிட்டிஸ், இப்போ கமலஹாசன் இருக்கிறாரு, இப்போ சரத்குமாருடைய ஃபங்க்ஷன் கூட நடந்துச்சு, அதுக்கும் கூட போய் கலந்துட்டார் தலைவர். ஏன் அதிலெல்லாம் போயிட்டு இவர் மனைவியை சகிதமாக போய் டான்ஸ் போடலை அப்படிங்கிறத நம்ம அடுத்த கேள்வி. ஏன்னா நம்ம தமிழ், இவர் தான் அழகி தமிழன், தமிழ் முதல்ல நான் ஒரு இந்தியன் அப்புறம் தான் தமிழன் பாரு. தமிழன் ஹிந்தியன்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷன் எங்கேயோ தங்குறதுக்கு ஒரு ஆதரவு, குடிக்கிறதுக்கு ஒரு ஆதரவு, ஐ மீன் தண்ணி, சாப்பிட்றதுக்கு ஒரு ஆதரவு கிடச்சுன்னா எங்கேயோ முடங்கி தூங்கி படுத்து எழுந்துச்சி ஒரு காலத்தில் சாவ போகிறோம், என்னத்தை வாரிக்கிட்டு போக போகிறோம். ஸோ தமிழர்கள், இந்தியர்கள், கன்னடர்கள், மலையாளர்கள், எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது. நாம் ஒரு மனுஷன், சக மனுஷனை மனுஷனை மதிப்போம், அவனை ஒரு மனுஷனாக மதிப்போம். அவனுக்கு இல்லாத விஷயங்களை நம்ம கையில் இருந்தனா கூட காசோ பணமோ அரிசியோ பருப்போ, ஸோ அந்த மனிதாபிமானம் ஓகே தான். பட் அதை தவிர்த்து மலையாளி, கன்னடன், தமிழன், கர்நாடகன் அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஸோ இவர் தன்னை தமிழன் அறிவிச்சிட்டு இருக்கிறவர் தமிழ்நாட்டு மானத்தையே போயிட்டு இந்த சங்கிய கூட்டத்தில் போய் தொலைச்சிட்டு வந்திருக்கிறாரு. இன்றைக்கி இவரை தூக்கிக்கிட்டு தெரிஞ்ச ரசிகர்கள்லாம் சூப்பர் சுப்பு எங்கே இருக்கிறாரு, அவரை கூப்பிட்டு இதுக்கு ஒரு பாட்டு போட சொல்லுவோமா? என்ன மாதிரி பண்ணி வச்சிருக்கிறார் ரஜினிகாந்த். ஸோ எனக்கு இதை நான் யோசித்து தான் இந்த கருத்தை சொல்கிறேன். ஏன்னா ரஜினிகாந்த் இப்படி ஒரு வேலையை ஏன் நம்ம தமிழ்நாட்டு செலிபிரிட்டிஸ்க்கு மத்தியில் பண்ணலை, தமிழ் ரசிகர்களுடைய வீட்டில் போய் ஏன் பண்ணலை? அவங்க தானே இன்றைக்கி சூப்பர் ஸ்டாருங்கிற இவ்வளோ உயரத்தில் அவரை கொண்டாந்து வச்சுருக்கிறாங்க. அதுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்யவே இல்லையா ரஜினிகாந்த். யாரோ ஒரு அம்பானிக்கு போயிட்டு செஞ்சுட்டு 2 கோடி ரூபாயில் வாட்சு, 5 கோடி ரூபாயில் வாட்சு, பரிசு பொருட்கள்லாம் பல கோடி ரூபாயில் கொடுத்ததா சொல்லி சொல்கிறாங்களே. இப்போ அதுக்காக போயிட்டு அந்த மாதிரி செஞ்சால் ரஜினிகாந்த் டான்ஸ் போடுவாரா? அவர் பெரிய அட்லி, அவர் பிரியாவை கொண்டு போய் வச்சு கேவலப்படுத்திருக்கிறார். ஸோ சொந்த பொண்டாட்டி அந்த பிள்ளை முதுகில் என்னத்தையே வார்த்தை வரைஞ்சி கல்யாணத்தில் காமிச்சிட்டு வந்திருக்கிறார். என்ன மாதிரிடா தமிழ் கலாச்சாரம் போய்கிட்டு இருக்கு? கூத்தாடி நிரூபிச்சிட்டிங்களாடா கடைசியில். உங்களை எல்லாம் கொண்டு போய் ஏதோ ஒரு உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வச்சு உங்களுக்கெல்லாம் கோடி கோடியாக சம்பாதிச்சு கொடுக்க வச்சு எல்லாம் சேர்த்து உங்களை ஒரு தமிழனா உங்களை ஒரு மனுஷனாக கொண்டாந்து நாங்கள் நிறுத்தி வச்சா நீங்கள் கொண்டு இன்னொரு வீட்டில் இன்னொருத்தன் நாட்டில் இன்னொருத்தன் மாநிலத்தில் போயிட்டு மானம் கெட்டு போய் கூத்தாடின்னு போய் நிரூபிச்சுட்டு வந்துருக்கிறீங்க. உங்களை எல்லாம் இனிமேல் என்ன சொல்லி கழுவி ஊற்றுறது? கழுவி ஊற்றுறதுல இப்போ நெட்டு சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பச்சையாக கழுவி ஊற்றிட்டு இருக்கிறானுங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் தான் உலகமேன்னு சொல்லிட்டு இருந்தானுங்க அந்த டான்ஸை பார்த்துட்டு. இப்போ மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. ரஜினிகாந்த் இப்படி பண்ணிட்டாரா, இது தாண்டா என் வாழ்க்கையிலே முத முத ரஜினிகாந்த் பப்ளிக்கில் பண்ணி நான் பார்த்துருக்கேன்னு பழைய 80-90 வயசு ரஜினி ரசிகரே சொல்கிறாரு. அவருடைய வாழ்நாளிலே இப்போ தான் பப்ளிக்கில் ரஜினிகாந்த் நாங்கள் ஆடி பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஓமக்குச்சி, தயிர் வடை தேசிகன், எண்ணத்தை கண்ணையா இவங்கெல்லாம் ஆடினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்துட்டு இந்த ரஜினிகாந்தோட நடனமும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.